Friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஓசூரில் இருக்கிற ஒரு ரெண்டு மேனுஃபேக்சரிங் கம்பெனியோட ஜாப் நோட்டிஃபிகேஷனோட டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நம்ம சேனல்லையுமே யூஸ் பண்ணி உங்ககிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சைட்லேருந்து நான் வந்து எடுக்க முடியும். ஓகே, நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதில் ஃபஸ்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா teal அப்படின்ற கம்பெனி வந்து கொடுத்துருக்காங்க. Titan இன்ஜினியரிங் அண்ட் ஆட்டோமேஷன் லிமிடெட்ன்ற கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் Hosur லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. மொத்தம் மூணு ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா mechanical assembly lead or manager, second வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் அசம்பிளி, தேர்ட் வந்து இன்ஜினியர் மெக்கானிக்கல் அசம்பிளின்னு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ரோல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிலேருந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான எலிஜிபிலிட்டி என்னன்றது நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் அசம்பிளி லீட் ஆர் மேனேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனாக B E or B Tech or diploma, இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பிஇயில் படிச்சிருந்தீங்கன்னா minimum twelve to eighteen years எக்ஸ்பீரியன்ஸும், இதுவே நீங்கள் டிப்ளமோவில் படிச்சிருந்தீங்கன்னா minimum fifteen to twenty years வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோலுக்கான கீ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன, ஸ்கில்ஸ் ரிக்வயர்டு என்னன்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன இருக்கணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு இது உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் இந்த ஜாப் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரோலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு scan the Q R code to register அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கியூஆர் கோடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கியூஆர் கோடை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ இல்லாட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணியோ நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். செகண்ட் ரோல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் அசம்பிளி அப்படின்ற ரோலுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிஇ ஆர் பிடெக் ஆர் டிப்ளமோவில் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா triple E or mechatronics or வந்து பார்த்தீங்கன்னா இஎன்ஐ இந்த இந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா minimum two to fifteen years வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மினிமம் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலே இந்த ரோலுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து மேலே வந்து கொடுத்துருக்காங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஸ்கில்ஸ் ரிக்வயர்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா must have eight to twelve years in electric panel field wiring and commissioning within machine build என்வரான்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா சில பாயிண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், கிடைச்சா அது வந்து லக்கு தான். ஸோ அதுக்கான ரெக்வயர்ட் ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இது ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு இது உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் மெக்கானிக்கல் அசம்பிளி அப்படின்ற ரோலுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிஇ ஆர் பிடெக் ஆர் டிப்ளமோவில் வந்து மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பிஇயில் வந்து மினிமம் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. டிப்ளமோலையும் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான ரெக்வயர்ட் ஸ்கில்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா சில பாயிண்ட்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் வந்து நோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். So second company job notification வந்து பார்த்தீங்கன்னா Tata எலக்ட்ரானிக்ஸ் பிரைவேட் லிமிடெட் கம்பெனியோட நோட்டிஃபிகேஷன் தான்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோலுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் டெஸ்ட் இன்ஜினியர் அப்படின்ற ரோலுக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இதுக்கான ஸ்கில்ஸ் ரிக்வயர்டு வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணலை. ஜஸ்ட் வந்து பிளாங்காக தான் விட்டுருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோலை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சிருந்தாலோ இல்லை இந்த ரோலில் உங்களுக்கு ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலோ இந்த ஜாப் வந்து நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். செகண்ட் ரோல் என்னென்னு பார்த்தோம்னா ஆப்ரேட்டர் வெர்டிகல் மில்லிங் மிஷின் அப்படின்ற ரோலுக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா diploma in mechanical engineering or வந்து பார்த்தீங்கன்னா tool and die making or N T T F or C I T D or C I P E T இந்த கேட்டகரியில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மினிமம் த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே இந்த ரோலுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் செவன் இயர்ஸ் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னல் டெக்னிக்கல் ரெக்குயர்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் இந்த ஜாப் வந்து நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். இந்த tata எலக்ட்ரானிக்ஸோடைய ஜாப் போர்ட்டலை எப்படி அப்ளை பண்ணணுன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவை நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் அந்த வீடியோ செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்து கிளியராக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்ஸ்க்கு நீங்கள் வந்து உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலில் போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நம்ம சேனல்லையுமே யூஸ் பண்ணி உங்ககிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சைட்லேருந்து நான் வந்து எடுக்க முடியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.